தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா வரும் தேதி செப்டம்பர் மூன்று முதல் பனிரெண்டு வரை. தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் சிங்கப்பூர் வரும் தேதி செப்டம்பர் பதிமூன்று முதல் பதினைந்து வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar, மலேசியாவிலிருந்து. அன்பர்களே, விநாயகர் சதுர்த்தி அருமையான ஒரு விஷயம். நிறைய பேருக்கு வந்து நம்ம வந்து விநாயகர் அறிமுகப்படுத்தியிருந்தோம். விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகாவிய விநாயகர். இவர் இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணோம், முதல்லலாம் மாட்டு சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து தான் வணங்கி கொண்டிருந்தோம். அதனால் அந்த ட்ரெடிஷ்னல் மாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பஞ்சகாவியத்தில் விநாயகர் கொண்டு வந்திருக்கிறோம். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் நம்பர் இருக்குது. ஐநூறு ரூபாய் இந்த விநாயகர் இப்போதைக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் தேவைப்பட்டால் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் இதை வந்து ஆர்டர் பண்ணி விநாயகர் வாங்கிக்கிங்க. எளிமையாக தண்ணீரில் கலந்து விடுவார். எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமல் சிறப்பாக நம்ம பண்ணியிருக்கோம். ஐநூறுரூபா கட்டணம். நீங்கள் வந்து கொரியர் சார்ஜ் மட்டும் கொடுத்து வாங்கிக்கணும். நீங்கள் உங்கள் அட்ரஸை வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு விநாயகர் வீட்டுக்கே வந்து சேர்வார். மிக மகிழ்ச்சியாக விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்கள், பசுமையோடு கொண்டாடுங்கள். விநாயகர் சதுர்த்தி மிக மிக அருமையான ஒரு நாள். பொன்னால் கிடைக்கவே கிடைக்காது. சதுர்த்தி திதியில் பிறந்தவர்கள் இந்த விநாயகர் சதுர்த்தியில் போய் நீங்கள் வந்து அன்னதானம் செய்யுங்கள். சுண்டல் கொண்டு போய் கொடுங்க. விநாயகருக்கு அருகம்புல் வாங்கி கொண்டே கொடுங்க. பத்து பேருக்கு அருகம்புல் ஜூஸ் கொடுங்களேன், சந்தோஷமாக இருக்கட்டும். நீங்கள் ஸ்வீட் வாங்கிட்டு போய் கொடுங்க. விநாயகர் வந்து கேது பகவான், ஒன்றுக்கு மேற்பட்ட ஸ்வீட்ஸ் கலர் அதில் வந்து ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுங்க. விநாயகர் மிக மிக மகிழ்ச்சியாக இருப்பார். இங்கே நம்ம மலேசியாவில் இருக்கோம். மலேசியாவில் விநாயகர் சதுர்த்தியில் கலந்துக்கலான் இருக்கோம். இந்தியாவில் வினா விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய விநாயகர் சதுர்த்தி திருநாள் நல்வாழ்த்துக்கள். யானை முகம் ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தில் இளம்பெறை போலும் மயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றி. எம்பெருமான் சொக்கநாதரும் விநாயகரும் முருகப்பெருமானும் உங்கள் வாழ்க்கையில் வளமே அளிக்க குடும்பத்தோடு வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன் சாமி. அதான் இந்தியாவில் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நம்ம பதினாறாம் தேதி திரும்பி வந்துடுவோம். விநாயகர் சதுர்த்தி நல்லபடியாக கொண்டாடுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நாள். ஏன்னா அந்த சீர்காழி குரலில் அந்த பாட்டை தெரு தெருவாக கேட்குறது, அடேங்க அப்பா, ஆவணி வந்ததும் புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததம்மா அப்படின்னு அந்த பா அந்த வாய்ஸை கேட்கையில் அப்படியே ஒரு எனர்ஜி காலையில் சொல்லி போட்டு செயலெதுவும் தொடங்கு அந்த பாடல் கேட்டு பாருங்களேன், அப்படியே புத்துணர்ச்சியாக இருக்கும் காலையில். அவர் குரலுக்கு அந்த கணீர் குரலுக்கும் அப்படியே அந்த அப்படி அப்படி விநாயகரை நம் கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி விடுவார். பிள்ளையார் தான் உலகத்தின் மூல முதற் கடவுளாக இருக்கிறார். அவர் தான் பிள்ளையார் சொல்லி போட்டு தான் எல்லாத்தையும் தொடங்குகிறோம்.
இன்று விநாயகர்கிட்ட நல்லா வேண்டிங்க, இறைவா சுழி போட்டு என் வாழ்க்கையை தொடங்கி வையுங்கள், இனியாவது நான் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாமல் என் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக எந்த விதமான பிரச்சனைக்கும் போகாமல், நானே எதையும் பிரச்சனையை கிரியேட் பண்ணிடாமல், நானே எனக்கு சூனியம் வச்சுக்காமல் என் வாழ்க்கையை நான் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு எனக்கு கற்றுக் கொடுங்கள், ஞானத்தை எனக்கு போதியுங்கள் என விநாயகப் பெருமானிடம் போய் மண்டியிட்டு வணங்குங்கள். அருமையான ஒரு நன்னாள் பொன்னால். வாங்க, விநாயகர் சதுர்த்தி எப்படி இருக்கிறது, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் பார்ப்போம். உலக கழுகுகள் தினம் மாலை மூணு முப்பத்தெட்டு வரைக்கும் சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி. காலை பதினொன்று நாற்பத்தி நாலு வரைக்கும் சித்திரை, அதன் பின்பு சுவாதி. இரவு பத்து பதினாலு வரைக்கும் பிராமியம் naamayogam. பிராமியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதியின் நட்சத்திரம் மிருகசிரிசம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மூலம் அவயோகி கேது. அதன் பின்பு ஐந்திரம் என்கிற மகேந்திரம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூராடம், அவயோகி சுக்கிரன். அதிகாலை ரெண்டு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் வனிசை சூரியன், அதன் பின்பு மாலை மூணு முப்பத்தெட்டு வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். விநாயகர் சதுர்த்தி சிரத்தையாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நூறு சதவீதம் வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள். இரண்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடிந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் இரண்டு ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றி, அரசு வேலை செய்ய இருக்கிறது. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போகணும், ஒரு மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய மூன்று ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு மூன்று ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். நான்காம் ஜாமம் துயில், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் பிள்ளையார் சதுர்த்தியோடு எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம், விநாயகர் சதுர்த்தியோடு எப்படின்னு பார்த்தோம். ரொம்ப மகிழ்ச்சி உறவுகளே.
வாங்க நம்ம மீண்டும் பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.